சார் வணக்கம்.
வணக்கம்.
sengottaiyan நேற்று டெல்லி போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்திருக்காரு. இதுதான் நடந்ததுன்னு சொல்லிட்டாரு. இன்னும் edappadi palanisamy அமைதியாகவே இருக்காரு. என்ன காரணம் சார்?
முதல்ல ஒரு விஷயம், sengottaiyan டெல்லிக்கு எதுக்கு போகிறாரு? அங்கே என்ன அதிமுகவுடைய அகில இந்திய தலைவராக இருக்கார்? இந்த நம்முடைய ஊடகங்களும் சரி மற்றவங்களும் சரி இதை ஒரு தப்பான விஷயமா sengottaiyan கேட்க மாட்டேங்கிறாங்க பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு இதே இதை அப்படி இங்கே திருப்பி போடுங்க. திமுகலேருந்து ஆ. ராசா பிரிஞ்சிட்டாரு. நான் அடிக்கடி ஆ. ராசாவை தான் உதாரணம் சொல்கிறேன். பிரிஞ்சிட்டாரு. அகில இந்திய தலைவர் போய் கார்கேவை போய் பார்த்துட்டு வராரு, இல்லை அங்கே ராகுல் காந்தியை பார்த்துட்டு வராருன்னா இங்கே எப்படி பார்ப்பாங்க? கட்சிக்கு விரோதமாக நடக்கிறாரு அதுன்னு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பிஜேபி பயங்கரம், அதிமுக பார்த்தீங்களா பார்த்துட்டாரு, அவர் அமித்ஷாவை சொல்லி அமிச்சிட்டாரு, யார் ஏடிஎம்கேன்னு முடிவு பண்ணிட்டு வாங்க. எப்படி நரேட்டிவ் எழுதப்படுது பாருங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் ஊடகங்களும் மற்றவங்களும் நீங்கள் எப்படி இது இது அப்பட்டமான கட்சி விரோத நடவடிக்கை இல்லை. நீங்கள் உங்கள் கட்சி தலைமை edappadi palanisamy, உங்களுக்கு எதாவது பிரச்சனைனா இங்கே தான் நீங்கள் பேசணும். அங்கே போய் பேசிட்டு வரீங்கன்னா அப்போ இப்போ இவங்க எல்லாம் சொல்கிறதுக்கு உறுதின்ற மாதிரி ஆகுது.
பேசணும், நீங்கள் தான் கேட்கலையே, அந்த மைண்ட் செட்லேயே இல்லை, சொல்கிறத கேட்குற இடத்துலயே இல்லை. அதனால யார்கிட்ட சொன்னால் நீங்கள் கேட்பீங்களோ அங்கே போகிறோம்.
என்ன கேட்கணும் சொல்லுங்கள்?
கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்.
கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆள்
முதல்ல உங்ககிட்ட தான் வந்தோம், நீங்கள் கேட்கல. டைம் கொடுத்தோம், அப்பவும் நீங்கள் கேட்கல. சரி, இன்னொருத்தர் வந்து அந்த பஞ்சாயத்து பண்ணி சரி பண்ணி வைக்கிறேங்கிறாரு, அங்கே போகிறோம்.
ஏன் மு க ஸ்டாலின்ட்ட போக வேண்டியதானே? இல்லை ஆர் என் ரவிகிட்ட போக வேண்டியது ஆர் என் ரவிகிட்ட போக வேண்டியதானே?
அவர் எதிரியாச்சே
மேட்ரு அது இல்லை. இப்போ நீங்கள் கேட்க கேட்டாருன்றீங்களே அதுவே தப்புன்ற, அதையும் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கட்சி கட்சி திட்டங்கள் இதெல்லாம் பார்க்கும்பொழுது நான் இந்த பேட்டிகள்லாம் வரும்போது ஷியாம் அவரதை நான் எப்போவுமே பெருசாக மதிப்பேன். ஏன்னா அவர் வந்து கரெக்டாக அந்த விஷயத்துங்களை சொல்லுவார்.
தராசுஷம்.
ஆனால் அவரே பார்த்தா என்ன சொல்கிறாருன்னா, sengottaiyan கேட்டது நல்ல விஷயம் தானேன்றார். இதில் கரெக்டாக சொன்னது யாருன்னா இவர் நம்ம ப்ரொஃபஸர் சீனிவாசன். கேட்டது கரெக்டு, கேட்ட இடம் தப்பு அப்படின்னு. அதுதான் என்னுடைய பார்வையும். நீங்கள் ஒரு கட்சிக்குள்ளே தான் நீங்கள் பேச முடியும். அதான் கட்சி அமைப்பு விதி, கட்சி சட்டத்திட்டம். கட்சிக்கு வெளியில் வந்துட்டு நீங்கள் பொது வெளியில் பேட்டி கொடுத்துட்டு சவால் விடுறதுனா கட்சி நடவடிக்கை வந்துடும். அது யார் பண்ணாலும் வந்துடும்.
ஆனால் இன்னும் பண்ணலையே. இதுவே ஜெயலலிதா காலமாக இருந்தால் அவர் டெல்லியில் போய் இறங்கி அமித்ஷா ஆஃபீஸ்க்குள்ளே என்ட்ராகும் போதே அவர் கட்சியிலேருந்து நீக்கணும்னு வந்திருக்கும்.
ஏன் பதவி ப ஏங்க ஜெயலலிதா இருந்தால் அவர் மேலே வெளியில் வந்து பேட்டி கொடுப்பாரா? அதுவே நடந்திருக்காதுல்ல. பேட்டி கொடுத்த அடுத்த செகண்ட் நீக்கப்பட்டிருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். இன்னொன்று கட்சி இதுவே இந்த பதவியை பிடுங்கினதுக்கே இன்னைக்கு உட்காந்து எல்லாம் ஆடு நனையுதுன்னு ஓனாய் வருத்தப்படுற மாதிரி எல்லாரும் வருத்தப்படுறாங்க. ஐயோ அவர் என்ன செஞ்சார், அவர் என்ன செஞ்சாருன்னு. மல்லை சத்யா வருத்தப்படுங்களேன், என்ன செஞ்சார் அவரு? ஒன்றுமே செய்யலையே. இவர் பையனுக்கு பிடிக்கல, உடனே என்னமோ காரணம் காமிச்சு நீக்கிட்டாங்க. அதை யாராவது டிபேட் போட்டு பேசுவாங்களா? கேட்டால் சின்ன கட்சி, நியாயம் ஒன்று தானே எல்லாருக்கும்.
அப்போ இவர்கள் எல்லா மீடியாக்களும் மற்ற எல்லாருடைய நோக்கம் என்னென்னா, ஏடிஎம்குள்ளே பிரச்சனை இருக்குது, அந்த அஜெண்டா தான். பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இருக்குது. பிரச்சனை ஏன் வருது, யாரால் உருவாக்கப்படுது அப்படின்னு பார்த்தா, நீங்கள் ஈஸியாக கரெக்டான ஆளாக இருந்தால் செங்கோட்டையனை தான் கை காமிப்பாங்க. ஏன்னா கட்சிக்குள்ளே பேசணும். இங்கே நாங்கள் ஆறு பேர் போய் பேசணுன்றாரு, அஞ்சு பேர் அங்கே தானே இருக்காங்க. அந்த அஞ்சு பேர் சொன்னதை தானே அவர் கேட்டார் எடப்பாடி. அவர் முடிவில் வந்து மாற்றிக்கிட்டு பிஜேபியோட கூட்டணிக்கு போனார். அப்போ அங்கே ஒரு ஜனநாயகம் இருக்குல்ல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் சேர சொன்னேன், அவர் கேட்கலன்றாரு. அன்றைக்கி சேரதை கெடுத்தது அண்ணாமலை. அந்த அண்ணாமலை கூட இருந்துக்கிட்டு இன்றைக்கி அவர் இங்கே குற்றம் சாட்டுறாரு. அப்போ அஞ்சு பேர் அங்கே இருக்கிறாங்க, அஞ்சு பேர் சொன்னதை அவர் கேட்டிருக்காரு. இவருக்கு அப்போ இப்போ என்ன நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி கூட இன்றைக்கி இல்லையே. பாஜக அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங் ஆகி இவர் பிரச்சார பயணம் கிளம்பி அது ஒரு பெரிய அளவில் ரீச் ஆகிட்டு போய்கிட்டு இருக்குது. நல்லது நடக்குது, அடுத்தடுத்து நடக்குது. நீங்கள் ஏன் வெளியில் வரதுக்கு என்ன இது இருக்குது? பிரிந்தவர்களை சேர்க்க வேண்டும், கரெக்டா? பிரிந்தவர்கள் ஒன்று கூட வேண்டும்னா பிரிந்தவர்களே ஒன்று கூடியிருக்கார்களா? இப்போ சசிகலாவை டிடிவி ஏற்றுக்குவாரா? டிடிவியை சசிகலா ஏற்றுக்குவாங்களா? இல்லை. ஓபிஎஸ் டிடிவி ஏற்றுக்குவாரா? இல்லை டிடிவி வந்து ஓபிஎஸ் ஏற்றுக்குவாரா? கேசி பழனிசாமி இவங்க எல்லாத்தையும் ஏற்றுக்குவாரா? புகழேந்தி டிடிவி ஏற்றுக்குவாரா? இவ்வளோ முரண்கள் இவர்கள்ட்ட இருக்குது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, இவர்கள்லாம் நம்ம கட்சிக்குள்ளே சேர்த்துக்கணும்னு. டிடிவியை எப்படி கட்சிக்குள்ளே சேர்க்க முடியும்? அவரு இன்னொரு கட்சி நடத்துகிறாரு. அப்போ அவரை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்ற வேலை பண்ணணும். ஓபிஎஸ் எவ்வளோ பிரச்சனை பண்ணி அவரை வெளியேற்றுறதுக்குள்ளே அவர்கள் பட்டப்பாடு அவர்களுக்கு தான் தெரியும். சரி, அதை மீறி ஓபிஎஸ்ஸை ஏதாவது பண்ணலாம். என்ன பேசியிருக்கேன் பாஜக தலைமை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, டிசம்பர்கிட்ட நம்ம பேசி சரி பண்ணலாம். அதை தான் அவர்களும் சொன்னது. அதான் அவங்க உட்கட்சி பிரச்சனை பேசி தீர்த்துக்கோன்னு. என்ன அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை?
உட்கட்சி பிரச்சனைன்னு சொன்னவங்க தானே சார் நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்து கூப்பிட்டு பேசுகிறாங்க.
அது ஒரு மோசமான ஒரு நிகழ்வு. பாஜகவை பற்றி சொல்லும் பொழுது நீங்கள் எப்படி sengottaiyan போய் அங்கே போய் பார்க்குறாரோ அது மாதிரி sengottaiyan அப்பாயின்மெண்ட் கொடுக்குறதும் தப்பு. கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குன்னா இப்போ அண்ணாமலை ஏன் அப்போ அந்த ஆட்டம் ஆட மாட்டார்?
இல்லை, இப்போ இதுக்கு edappadi palanisamy அமைதியாக இருக்காரு, அவருடைய ஆளுமை கேள்விக்குள்ளாகாதா?
இல்லை, இது ஒவ்வொன்றுக்குமே ரியாக்ட் பண்ணி இது பண்ணால் கட்சி இது
இல்லை, இது எப்படிப்பட்ட விஷயம் சார்? நீங்கள் மற்ற விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்ண தேவையில்லை.
ம்
இது உங்கள் கட்சியிலேருந்து நீங்கள் வேணான்னு ஒருத்தரை தூர தூக்கி போடுறீங்க, அவரை கூப்பிட்டு மீட் பண்ணிட்டு கட்சி விஷயத்தை தான் பேசுனாங்கன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ நேரடியாக உங்களுக்கு செக் வைக்கிறாங்கல்ல,
கட்சி விஷயம் பேசணும்னு சொல்ல, கட்சி விஷயம் பேசணும்னு சொல்ல பாருங்க. அவர் வந்துட்டு செங்கோட்டையன் ஒன்றிணைன்றதை நான் வந்து எடுத்துரைத்தேன்.
ஒன்றிணையணுங்கிறத.
அப்புறம் ரயில் வர வைக்கணும், டைம் வைக்கணும்னு உருட்டுறாரு. ஆனாலும் உடனடியாக பத்திரிகைகளுக்கு மற்றவர்களுக்கு தீனி போடும் விதமாக அமித்ஷா சந்திப்பது, நிர்மலா சீதாராமன் சந்திப்பதுன்றது கூட்டணி தர்மத்துக்கு எதிரான செயல். அது என்ன ஆகும்னா, உங்களுக்கு கீழே வந்து மறுபடியும் ஒரு இப்போ தான் சேர்ந்துருக்காங்க. இந்த பிரச்சாரம் என்ன வெளியில் இப்போ இவரில் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்க, கபலீகரம் செய்கிறது. இப்போ அந்த பிரச்சாரத்துக்கு அவல் போடுற மாதிரி வேலையை பண்ணுறீங்களா? sengottaiyan வந்து ஹரித்வார் தானே போயினே இருப்பா, நீ எதுக்கு என்ன பார்க்கணும்?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேர்ந்துருக்கோம், பொறுமையாக இருன்னு அவங்களுக்கே சொல்லி வச்சுருக்கேன். நீ என்ன நடுவில் வந்து ஆடுற, உன் பிரச்சனைனா நீ பேசிக்கோ,
சார் இவரும் ஏன் சார் நீக்காம இருக்காரு? சரி, அவங்க கேட்க முடியாது, பேச முடியாது.
ஏ நீ அதுன்னு நீக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் இந்த இதுக்கு நடவடிக்கை முதல் நடவடிக்கை இது, அடுத்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுக்கலாம், சஸ்பெண்ட் பண்ணலாம். இப்படி தான் கட்சி நடவடிக்கை போகும். இவர் வேணால் கட்சி நடவடிக்கை மதிக்காமல் போகலாம், இப்படி தான் அவர்களது போகும். இன்னொன்று கட்சியுடைய ஒரு மூத்த தலைவர்ல, அதனால கொஞ்சம் பொறுமையாக கையாளுறாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி அதிமுகவினர் பொறுமையாக இருக்கிறது ஏன்னு எனக்கே புரியல. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடி விங்கோ இல்லை மற்ற தலைவர்களோ இதில் பெருசாக ரியாக்ட் பண்ணல. இந்நேரத்துக்கு வச்சு வெளுத்துருக்க வேணாவா? டிடிவி வந்து எடப்பாடி துரோகின்றாரு. எடப்பாடி துரோகினா ஓபிஎஸ் யாருன்ற கேள்வி அவங்க கேட்கணுமா வேணாவா? ஓ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு உங்களை முதலமைச்சராக நியமிக்கிறாங்க, பொதுச் செயலாளராக சசிகலா இருக்கிறாங்க. ஆனால் உங்களை தூக்குற அளவுக்கு நீங்கள் அவ்வளோ வேலையை பண்ணுறீங்களேன்னு தெரிஞ்சு தானே தூக்குறாங்க. நீங்கள் இன்னொருத்தர் கைப்பாவையா, அதாவது ஜெயலலிதா இருக்க வரைக்கும் ஒரு விசுவாசியாக இருப்பாராம், போன பிறகு இவர் இன்னொரு கட்சிக்கு விசுவாசியாக மாறுவாராம். அப்போ இவரை முதலமைச்சர் பதவியிலேருந்து பிடுங்கிட்டு அனுப்புகிறாங்க. இவர் அங்கே போய் சொல்கிறாரு, யார்? ஒரு கட்சியில் மூணு தடவை முதலமைச்சராக இருந்தவர், பெரிய பொறுப்பில் இருந்தவர், ஒரு சாதாரண பத்திரிகை ஆசிரியர்கிட்ட போய் தன் மனக்குமுறலை வெளிப்படுத்துகிறாராம். அவர் வந்து நீ போய் தர்ம யுத்தம் பண்ணணுன்னா தர்ம யுத்தம் பண்ணுறாராம். இதெல்லாம் நம்ம சொல்லியே அவங்களே தான் சொல்லிடுறேன், நான் தான் சொன்னேன் தர்ம யுத்தம் பண்ண சொல்லின்னு குருமூர்த்தியே சொல்கிறாரு. அப்போ இந்த வேலையை பண்ணது இந்த துரோகத்தனம் தானே இது. உனக்கு நல்ல பதவி தெரியலையே,
இல்லை, இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்தது சார். இப்போ இருக்க சப்ஜெக்ட் வந்து இவங்கெல்லாம் வேணுமா வேணாமான்னு தானே.
ஏங்க துரோகின்னு சொல்கிறீங்கன்னா கடந்த காலம் இந்த காலம் என்ன இருக்குது துரோகத்தனத்தில்? துரோ நீ அந்த வேலையை பண்ணனால தானே எடப்பாடின்னு ஒரு கேரக்டரே வராரு உள்ளக்க. இல்லாட்டி அவர் ஏதோ ஒரு பொதுப்பணித்துறையோ சாலை போக்குவரத்தோ ஏதோ ஒன்று வந்திருப்பார்ல.
இல்லை, அப்படி பார்த்தா ஓபிஎஸ் பண்ணது துரோகம்னா சசிகலாக்கு எடப்பாடி பண்ணது என்னன்னு கேட்பாங்கல்ல.
சசிகலா எடப்பாடி பண்ணும்போது யார் யார் இருந்தாங்கன்னு கேட்பாங்கல்ல. இதே sengottaiyan கூட இருந்தாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த வேலையை பண்ணது பாஜகன்னு சொல்லுவாங்கல்ல. இன்னைக்கு அந்த பாஜக கூட என்டிஏ கூட நான் இருக்கணும்னா
இல்லை, எடப்பாடி பண்ணால் மட்டும் அதுக்கு பாஜக காரணம், ஓபிஎஸ் பண்ணால் அதுக்கு ஓபிஎஸ் காரணமா?
ஏங்க ஓபிஎஸ் உள்ள எப்படிங்க திணிக்கப்பட்டார் சொல்லுங்க?
இல்லை சார், அதான் அந்த பார்ட்டு நம்ம பேசணும்னா அதுக்கு கம்ப்ளீட்டாகவே தனி சப்ஜெக்டாக போயிடும். இப்போ எனக்கு என்ன, இப்போ sengottaiyan விஷயத்தில்,
ஆமாம், அந்த பாயிண்ட்டை தான் நாங்கள் இப்போ எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை sengottaiyan விஷயத்தில்
இல்லை நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். என்டிஏவில் நான் நீடிக்கணும் என்றால் நான் எந்த என்டிஏ? நான் டிடிவி கிட்டே கேட்குறேன், எந்த என்டிஏ?
இதெல்லாம் அதிமுகவில் இருந்தீங்க.
உங்களை சிறைக்கு அனுப்பிய என்டிஏ, உங்களை அதிமுகலேருந்து வெளியே அனுப்பின என்டிஏ. உங்கள் தைரியத்தில் தானே, அவங்க தைரியத்தில் தானே இவங்க வெளியே அனுப்பிச்சாங்க. நீங்கள் எடப்பாடியை காரணம் காட்டினா நான் எப்படி கேட்குறேன்? அன்றைக்கி ஓபிஎஸ் நம்ம இன்றைக்கி இருக்கிற sengottaiyan பிரிந்தவர்கள் ஒன்று கூடணுன்றார்ல, ஏன் அன்னைக்கு சொல்லல? ஏன் என்னங்க நியாயம்? நமக்கு வாழ்வு கொடுத்தவங்க அவங்க, அவங்கள போய் வெளியே அனுப்புறீங்க.
இல்லை, இவரால் எல்லாம் பண்ண முடியும்னு பார்த்தாங்க, இவரால் எதுவும் நடக்கலை, தேர்தலில் ஜெயிக்க முடியலை.
அப்போ இதை தூக்கிட்டு வரக்கூடாது.
லாஸ்ட் ஆப்ஷன் இதுதானே, கட்சியை காப்பாற்றணும்.
அப்போ அப்போ இதை தூக்கிட்டு வரக்கூடாது. இன்னொன்று, இவரால் ஒன்றும் பண்ண முடியல, நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
இது வரைக்கும் தேர்தல் முடிவுகள் அப்படி தானே இருக்கு.
என்ன முடிவு?
அவர் தலைமை ஏற்று
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை விட ஒரு பர்சன்டேஜ் ஜாஸ்தி வாங்கியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, இவர்களும் அவர்களும் சேர்ந்து என்டிஏ சேர்ந்தாலே பதிமூணு சீட்டு சாதாரணமாக ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அந்த கூட்டணியை உடைச்சி இவரால் ஒன்றும் முடியல, அதிமுக ஒன்றும் இல்லைன்னு காமிக்கிற வேலைக்கு இரையானது அண்ணாமலையிலேருந்து.
கூட்டணி உடைக்கிறதுக்கு யார் வேணாலும் முயற்சி பண்ணலாம் சார். முடிவெடுக்கிற இடத்துல எடப்பாடி தானே இருக்காரு. ஒரு தோல்விக்கு காரணம் வேற யாரோன்னு சொல்லிட்டு ஜெயிச்சா மட்டும் இவர் பொறுப்பேற்றுப்பாரா?
ஜெயிச்சாலும் தோத்தாலும் பொறுப்பு வந்து தலைமைக்கு இருக்கு. ஆனால் ஒரு கூட்டணின்னு போய்கிட்டு இருக்க வச்சிங்க, அந்த கூட்டணியில் அந்த கூட்டணியுடைய ஒற்றுமையை காக்கிறதுக்கு ரெண்டு சைடுக்குமே இது இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, என்னங்க எப்படிங்க அமித்ஷா வந்து செங்கோட்டையனை பார்க்குறாருன்னு, நான் என்ன சொல்கிறேன், என்னங்க அவனை பார்க்கறது கரெக்டு தானே நான் சொல்கிறேன் இல்லையே? இது கூட்டணி தர்மத்துக்கு சரியில்லைன்னு தானே சொல்கிறோம். சேம் இதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அண்ணாமலை பண்ணதுக்கும் பொருந்தும். அன்றைக்கும் இதே பாஜக மேலிடம் அண்ணாமலையை நல்லா கீ கொடுத்து விட்டுட்டே இருந்தாங்க. அண்ணாமலை ஜெயலலிதா திட்டுவார், இவங்க போய் கேட்பாங்க, என்னங்க இந்த மாதிரி கூட்டணியிலேருந்து திட்டுங்க.
சரி சார், அண்ணாமலை அப்படி பண்ணி பிஜேபி வெளியே கொண்டு போயிட்டாருன்னு கூட வச்சுங்க வாதத்துக்கு.
ம்
மற்ற கூட்டணி கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களையெல்லாம் என்டிஏல இருந்தவங்க தான் சொல்றேன்.
எந்த கூட்டணி? எந்த கூட்டணி? யாரு?
ஏசி சண்முகமா இருக்கட்டும், இல்லை பாமகவா இருக்கட்டும், மற்ற கட்சிகளையெல்லாம் இவங்க கொண்டு வந்திருக்கணுமே.
ம் ஏங்க ஏசி சண்முகம் பாம அந்த ப வேந்தர்லாம் ஒரு பெரிய கட்சியா?
பாமக எடுத்துங்க சார்.
பாமக எப்படி போச்சுன்னு ராமதாஸ் சொல்லிட்டாரு, நம்ம சொல்ல தேவையில்ல.
இல்லை சார், ஏசி சண்முகம் பெரிய கட்சியா இருக்க தேவையில்லை சார்.
இதை
அந்த சின்ன கட்சியை கூட இவர் தலைமை நம்பி வர வைக்க முடியலையே, அங்கதானே கொஸ்டின் வருது.
ம் அதெல்லாம் நீங்கள் வந்து அவங்க அவ அவங்களுடைய இது பிஸ்னஸ்ஸு மற்ற விஷயங்கள்லாம் இருக்குங்க.
இல்லை சார், ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும்
சும்மா அவங்க தேசிய கட்சியை ஏங்க ஆளுங்கட்சி மத்தியில் ஆள்ற கட்சி அதை பகைச்சிக்கு வரும்போது பகைச்சிக்கிட்டு அதிமுக கூட இருப்பாங்களா இல்லை இருப்பாங்களா? ஏசி சண்முகத்துக்கு தனி ஒரு அஜெண்டா இருக்கும்ல.
இப்போ அண்ணாமலை தான் அப்போ எடப்பாடியை விட ஒரு பவர்ஃபுல் லீடர்னு அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு.
அண்ணாமலைக்காக உருவாக்கப்பட்டது பல விஷயங்கள். பாமக பாஜக கூட்டணிக்கு வர்றதுக்கு எந்தெந்த வகையில் ஹெல்ப் பண்ணப்பட்டதுன்னா அப்போ எல்லாம் பெரியதாக பேசப்பட்டது.
இது அரசியலில் இது எல்லாமே சாத்தியம் தான், நடக்கும் தானே சார். அதை தாண்டி தன்னுடைய ஆளுமையை நிரூபிச்சாதான் அவர் நிற்க முடியும்.
ம்
இப்படி எல்லாத்துக்கும் நான் காரணம் இல்லை, இது காரணம் அது காரணம்னு சொன்னா அதனாலதான் இன்னைக்கு கட்சியிலேருந்தே வெளியில எதிர்ப்பு குரல் வருது.
எல்லா நேரத்துலையும் எல்லா நேரத்துலையும் தமிழக வரலாற்றிலேயே ஆளுமை மிக்க தலைவர்னு கலைஞர் சொல்லலாமா? அதில் ஏதாவது உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கா?
யாருக்குமே இருக்காது.
இருக்காதுல்ல. தொண்ணூற்றி மூணில் அவர் கையை விட்டு தானே போச்சு மதிமுக போச்சு இல்லை, பத்தொம்போது மாவட்ட செயலர் போனாங்கல்ல. எம்ஜிஆர் வெளியில் போன பிறகு பலரும் கட்சி விட்டு போனாங்கல்ல. பதிமூணு வருஷம் ஜெயிக்க முடியல.
அது எல்லாத்துக்கும் பிறகு அவர் முதலமைச்சர் ஆனார், ஆட்சிக்கு வந்தார்.
ஆமாம், இவரு கூட ஆகலாம். நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க ஆக முடியாதுன்னு? அதனால அரசியலில் வந்து ஆளுமை அப்படின்றதெல்லாம் ஜெயலலிதா ஆளுமை மிக்க தலைவர் தானே,
சார், தோல்வி எல்லாருக்குமே வந்திருக்கும் சார்.
அவ்வளோதான். நீங்கள் அப்புறம் ஏன் நீங்கள் பேசுகிறீங்க?
ஏன்னா எத்தனை தேர்தல்களை தோக்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்க எப்படி எழுந்து வந்திருக்காங்கன்றதை பொறுத்து இதெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு முறையும் இப்போ அதே ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்கள்லாம் பிரிந்து சென்றவர்களை தேடி போய் அவங்கள வர வச்சு கட்சியில் இணைச்சிருக்காங்க.
எத்தனை தே
அவ்வளோ பெரிய தலைவர்களே. அப்படிப்பட்டவர்கள் அதெல்லாம் பண்ணதுனால ஜெயிச்சாங்க
எடப்பாடி எடப்பாடி கிட்ட ஒரு மைனஸ் என்னன்னா இதுதான். நீங்கள் டிடிவியே நாங்கள் என்டிஏல சேர்த்துக்கிறோன்னு சொன்னால் வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் ஓபிஎஸ் எல்லாம் நீங்கள் ஏங்க நீங்கள் யாருங்க நான் கேட்குறேன்?
சார். சேர்க்கணும் சேர்க்காத அவர் விருப்பம் சார்.
ம்
ஆனா என்னன்னா இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சு அடுத்து ஒருத்தர் இந்த மாதிரி வெளியில போகாம இருக்கிறதுக்கு அவர் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்துருக்கணும். என்ன பண்ணியிருக்காரு?
இல்லைங்க, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சிக்க மாட்டேறீங்க. இது நீங்கள் எல்லாருமே இன்றைய அரசியலை வச்சுட்டே பார்க்குறீங்க, இன்றைக்கி இதை பேசுகிறீங்க, அப்புறம் மாஸ் மென்டாலிட்டியில் இரையாகிறீங்க. இது எல்லாரும் அனுபவிச்சுட்டு வந்தது.
ஜெயலலிதா அனுபவிச்சிருக்காங்க, கலைஞர். நீங்கள் சொல்கிறீங்களா தொடர் தோல்வின்னு, எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஒம்பது வரைக்கும் கலைஞர் எங்கே ஜெயிச்சார்? தொடர் தோல்வி தான். அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது.
இயக்கம் கட்டுக்கோப்பா இருந்ததுல்ல சார்?
இப்போ மட்டும் என்ன சதறியா போச்சு?
சார்
என்ன sengottaiyan போயிட்டா வேற என்ன ஆச்சு சொல்லுங்க?
சார் sengottaiyan ஒருத்தர் போனதுன்னு கிடையாது. இப்போ வெளியில இருந்து ஒரு பர்செப்ஷன் இருக்குல்ல.
ஆ வேற என்ன? அதுதான் நான் சொல்கிறேன்.
ஆ
அந்த பர்செப்ஷனை விட்டுட்டு நீங்கள் பேசுங்க. நீங்கள் அதுக்கு போய் இரையாடாதீங்கன்ற. என்ன sengottaiyan போயிட்டார் வேற?
sengottaiyan, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி.
ஏங்க ஓபிஎஸ்ஸை ஆப்ரேட் ஓபிஎஸ்ஸை திணிச்சாங்க, உள்ளே ஆப்ரேட் பண்ணாங்க, எல்லா குழப்பம் ஏற்படுத்தினாரு, வெளியே அமிச்சிட்டாங்க.
சார் போனது போனதானே சார். ஒரு முன்னாள் முதலமைச்சர் எப்படி இருந்தாலும்
ஏங்க டிடிவி சசிகலா போய் எடப்பாடி கிட்ட போய் பேசுறீங்க?
சார் அவங்க எந்த காரணத்துக்காக போனாங்க, எதனால அனுப்பப்பட்டாங்கன்றது செகண்டு சார். அவங்க இன்னை வரையும்
இங்கே இங்கே ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. அதிமுக ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா டிடிவி கையில் இருக்குது. அதற்கு பிறகு பாஜக அழுத்தம் கொடுத்து மேலே இருந்து ஓபிஎஸ்ஸை திணிக்கிறாங்க. திணிச்சு இவங்க ரெண்டு பேரும் வெளியே அனுப்புகிறாங்க. அதற்கு பிறகு இவங்க நாலு வருஷம் சரி பிஜேபி தயவு தேவை, ஓபிஎஸ்ஸை ஏற்றுக்கிறாங்க, ஓடுது. ஆனால் பிஜேபி என்ன பண்ணுது, ஓபிஎஸ் வச்சு உள்ளே ஆப்ரேட் பண்ணுறாங்க. இரட்டை தலைமை பெரிய பிரச்சனையாக மாறுது. அண்ணாமலையும் கூட சேர்ந்துக்கிறாரு ஓபிஎஸ் கூட. இது எல்லாம் போய் ஓபிஎஸ்ஸை வெளியே ஏற்றி கட்சியை ஒன்றுபடுத்தி அதிகமான கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் ஒரு அமைப்பு கீழே தனியாக இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப நான் என்ன சொல்கிறேன், ரெட்டையில் போயிடும், பிடிங்கிடுவாங்க. இது எல்லாம் அறியாமையில் பலரும் பேசுறது. கேட்டால் நம்ம ரொம்ப நெருக்கிட்டிங்கன்னா பிஜேபி பண்ணுவாங்க தெரியுமா அப்படின்றது. இது இதுக்குள்ளே போகவே கூடாது. நீங்கள் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக பார்ட்டி இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லணும். ஓபிஎஸ் அடித்து விரட்டப்பட்டாரா இல்லையா? ஒரே ஒரு ஐம்பது பொதுக்குழு உறுப்பினரோட வெளியே போனார். டிடிவி சசிகலா அதுக்கு பிறகு என்ன டக்கர் அடிச்சாலும் அவங்க கீழே, நான் கேட்குறேன், அவங்களால ஏன் அதிமுக அவங்களுக்கு கீழே கொண்டு வர முடியல? நீங்கள் சொல்கிறபடி பெரிய தலைவர்கள் தான். சசிகலா ஜெயிலேருந்து வெளியே வந்தாங்க, அவங்க கீழே ஏன் அதிமுக கொண்டு வர முடியல? ஏன் ஒரு டிடிவியால் கொண்டு வர முடியாமல் தனி கட்சி ஆரம்பித்தார்? ஏன் ஒரு டிடிவி பதினெட்டு எம்எல்ஏ அவரை நம்பி போன எம்எல்ஏ ஒருத்தரை கூட தக்க வைக்க முடியல? முதல்ல செந்தில் பாலாஜி தெரிச்சு ஓடினாரா இல்லையா? வெற்றிவேலு உயிரோடு இருந்திருந்தால் கழுவி கழுவி ஊற்றுவார். அவ்வளோ செலவு பண்ணி ஒன்றும் இல்லாமல் போனார். புகழேந்தி ஏன் உங்களுடைய அபிமானி தானே புகழேந்தி, ஏன் உங்க கூட இருக்க முடியல? இப்படி இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு இதை யாரும் பேச மாட்டாங்க. இதே சம்பவங்க திமுகவில் நடந்துச்சுன்னா இன்னைக்கு ஒரு ஊடகம் பேசாது, ஒருத்தர் பேச மாட்டாங்க. உண்டா இல்லையா? அதுக்கு சிறந்த உதாரணம் நேற்று மல்லை சத்யா நீக்கிறது. இதே நேரத்தில் தான் மல்லை சத்யா நீக்கிறாங்க. யாராவது அதை பற்றி பேசுனாங்களா?
இல்லை, நீங்களே சொன்ன மாதிரி கட்சியினுடைய பலம், அவங்களுடைய எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க, இதை பொறுத்து தானே சார் அது.
அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
மதிமுகவுக்கு என்ன இன்னைக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு?
அது ஒரு சின்ன பார்ட்டு. பெரிய பார்ட் என்னன்னா, கிட்டத்தட்ட இந்த நான்கு வருடங்களை நான் பார்த்தது நைன்டி பர்சன்ட் ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஒரே அஜெண்டா தான். அதிமுக ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு காட்டணும். நீங்கள் ஒன்றும் இல்லை.
யார் அதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது சார்? இன்னைக்கு எல்லா கட்சியை பற்றியும் அப்படி பேசிட்டு இருக்காங்க. யார் அந்த என்ன நடக்குதோ அதை ரிப்போர்ட் பண்றாங்க.
எந்த கட்சி பற்றி பேசுகிறாங்க? நான் நான் கேட்குது நான் கேட்குறது பதில் சொல்கிறீங்களா?
அதிமுகவில் நடக்குது சார் அது.
ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி காங்கிரஸ்லேருந்து ஒரு மேலிட பொறுப்பாளர் வந்து நூற்றி இருபத்தஞ்சி தொகுதி வேணும், அதற்காக நாங்கள் ஒர்க் பண்ணுறோன்னாரு.
செய்தியா வந்துருந்துச்சு, எல்லா ஊடகங்களையும் வந்துருந்துச்சு.
இதே வார்த்தையை சாதாரணமாக என்டிஏ அலைன்ஸ் அமையும்னு சொன்ன அமித்ஷா சொன்ன உடனே என்ன அஜெண்டா மாறுச்சு? பாஜக அதிமுக தலைமையில் கூட்டணி, அது இது, அதிமுக இருந்தால் ஒருத்தர் முதலமைச்சர், எடப்பாடி பேரை சொல்ல, இவ்வளோ மாறுச்சு இல்லை?
இல்ல சார், இப்ப அவர் சொன்ன அப்புறம் திமுக அதுக்கு ரியாக்ட் பண்ணுது, திமுக கிட்ட இருந்து எதிர்வினை வருது, அது தொடர்ந்து பேசுறாங்கன்னா கண்டிப்பா விவாத பொருளா மாறும்.
ஏங்க நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. நூற்றி இருபத்தஞ்சுன்னு சொல்லியாச்சு இல்லை? இதை பெரிய அஜெண்டாவாக எடுத்து பாருங்க, காங்கிரஸ் கேட்குறாங்க. அப்போ நூற்றி இருபத்தஞ்சுனா திமுக வலுவிழக்கிற ஆ
அதை அதை அப்படி எடுத்து பேசினாதான் சார் அஜெண்டா. அது அவங்க அவங்க உட்கட்சி விஷயத்த அங்க பேசாதான் செய்வாங்க.
அதை தான் சொ நோ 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 இந்த இதுதான் இது
ஒரு பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் அமித்ஷா பேசுறதும் அதுவும் வேற சார். அதையும் இதையும் எப்படி ஒப்பிட முடியும்?
என்ன நீ அதுதான் சொல்ல வரேன். அந்த பார்வை உங்களுக்கெல்லாம் இருக்குன்றேன். ஏ எப்படி?
இல்ல சார், அமித்ஷா கிட்ட இங்க பிரச்சனை ஆகுதுன்னு தெரியுது. முதல் முறை ரெண்டாவது முறை இல்ல, ஒவ்வொரு முறையும் நியூஸ் பேப்பர் இன்டர்வியூ அவர் கேள்வி எழுதி கொடுப்பாங்க, பதில் எழுதி வரும், அது பிரிண்ட் பண்றாங்க.
ஆ ம் ம் என்ன சொல்கிறாரு?
தெரிஞ்சே அந்த விஷயத்த அவர் பண்றாரு. ஒரு ஃப்ளோல பேசல அவர்.
என்ன சொல்கிறாரு?
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்ன்றாரு.
என்டிஏ அலையன்ஸ் அமையுன்றார். நீங்கள் அதை வாகா மாற்றிக்கிறீங்க. அது ஒன்று. என்டிஏ அலையன்ஸ் இந்தியா கூட்டணி இங்கே வெற்றி பெறும்னு செல்வ பெருந்தகை எல்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் பெருசாக எடுக்கப்படுறதில்ல. இங்கே என்டிஏ அலையன்ஸ்னு அஜெண்டா உடனே. இன்னொன்று நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்,
ஆமா சார், இப்ப அவங்க சைட்ல வந்து யாராவது வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லலையே, மீண்டும் திமுக ஆட்சி அமையும், ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி அமையும் தான் பேசுறாங்க.
ஏன் செல்வ பெருந்தகை செல்வ பெருந்தகை ஒரு தடவை கூட செல்வ பெருந்தகை சொன்னதே கிடையாது. இந்தியா கூட்டணி தான் சொல்லுவார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும், இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி தான் சொல்லுவார். ஆனால் செல்வ பெருந்தகை திமுக எதிராக பேசுகிறாருன்னு எங்கேயுமே அஜெண்டா கிளப்பப்படலை. நான் தான் சொல்கிறேனே, நூற்றி இருபத்தஞ்சு இடம் வேணும்னு கேட்குறாரு இவரு. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார், நூறு இடம் கேட்போம்னு சொல்கிறாரு. இதை வந்து ஏங்க நான் ரொம்ப இன்னும் நான் உடச்சி சொல்லுவேன், அதை தான் சொல்கிறேன், இன்னும் நான் உடச்சி சொல்லுவேன்.
அங்க கேட்டு அங்க கேட்டுட்டு அப்படியே கடந்து போக வேண்டியதுதான். அறிவாலயத்துல போய் கேட்பாங்களா?
இன்றைக்கி எப்படி இருக்காங்கன்னா, கேள்வியும் பதிலும் எழுதி கொடுத்து இத்தனாவது கேள்வி நீ கேட்கணும், இத்தனாவது இந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைக்கு இன்றைக்கி ஊடகங்கள் போய் நிற்கிது. நாங்கள் ஏங்க கேட்கணும்? நாங்கள் கேள்வி கேட்க வந்திருக்கோங்க, நீங்கள் என்ன எங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் கொடுக்குறீங்கன்னு யாரும் கேட்கறதில்ல. இன்னும் ஒரு படி மேலே போய் இவர்கள் தான் வரணும், இப்படி தான் வரணும், ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே வரணுன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ ஊடகங்களை தான் கைக்குள்ளே வச்சுருக்காங்க. ஒரு சின்ன கேள்வி கூட நீங்கள் கேட்டு போக முடியாது. என்கிட்ட ஃபோன் பண்ணி ஒருத்தர் புலம்புனார். யார? இவங்கள கூட கேட்கல, திருமாவளவனை கேட்டிருக்காரு. அதுக்கே ஆஃபீஸ் வரைக்கும் ஃபோன் போய் அவர் அந்த பீட்லாம் போடாதீங்க, அவர் ஆஃபீஸ் உள்ளே உட்கார வைங்கன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு ஆதிக்கம் இருக்குதுன்னு உங்களை மறுக்க முடியுமா? இந்த அளவுக்கு இருக்குது. அதில் தான் கேட்குறேன், காங்கிரஸ் இந்த மாதிரி ஒரு மாநில ஒரு அகில இந்திய பொறுப்பாளர், தமிழ்நாட்டு பொறுப்பாளர் மேடை போட்டு பேசிட்டு போகிறாரு, ஒருத்தர் கண்டுக்கல. ஏன்னா கண்டுக்கிட்டா அவங்கள கண்டுக்குவாங்க. இதே அமித்ஷா நீங்கள் சொன்ன மாதிரி கேள்வி எழுதி கொடுத்து வந்து அதிமுகவில் இருந்து தான் ஒருவர் முதல்வராக வருவார்னா, அதுலேயும் ஒரு அஜெண்டா எப்படி, ஏ பாரியா எடப்பாடி பேரை சொல்லல.
ஆமா சார், இப்போ மத்தியில எலெக்ஷன், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்க ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்கும்போது பிரதமர் வேட்பாளராக மோடி அறிவிச்சிருக்கும் போது பாஜகவிலிருந்து ஒருவர் வருவார்னு யாராவது நீங்க சொல்லுவாங்களா? சொன்னா பிஜேபி சும்மா இருக்குமா? மோடி தானே பிரதமர் வேட்பாளர்னு சொல்லுவாங்க.
அதி அதிமுகவிலேருந்து ஒருவர் வருவார்னா அதிமுகவுடைய முதல்வர் வேட்பாளர் யார்?
ஏன் எடப்பாடின்னு சொல்றது உங்களுக்கு என்ன தயக்கம் சார்?
ஏங்க அது அமித்ஷாட்ட போய் கேளுங்க.
அவர் பண்ற தப்புக்கு இங்க இருக்க ஊடகங்கள் மேல எப்படி பழி போட முடியும்?
நீங்கள் ஒரு விஷயம் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஒரு ஆமாம், வேற என்ன? நீங்கள் இப்போ நான் கேட்டேன், ஏங்க நீங்கள் எவ்வளோ அடிமைத்தனமாக இருக்கீங்கன்னு தானேங்க சொல்கிறேன்.
இப்போ இங்க அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு யாருக்கா மாற்று கருத்து இருக்க முடியுமா?
நூற்றி இருபத்தஞ்சு கேளுங்களேங்க, ஏங்க கேட்க மாட்டேங்கிறீங்க? நூற்றி இருபத்தஞ்சுன்னு ஒருத்தர் வந்து எவ்வளோ தைரியமாக பேசிட்டு போகிறார் தமிழ்நாட்டில்.
அவர் உட்கட்சி விஷயம் சார்.
உங்க
அவர் அறிவாலயத்துல போய் கேட்கட்டும் சார், வெளியில வந்து பேட்டி கொடுக்கட்டும், எல்லாரும் கேட்க போறாங்க
ஏங்க அதையும் அதே மாதிரி அவரை போய் கமலாலயத்தில் போய் கேட்கட்டும், வெளியில் வந்து பேட்டி கொடுத்தோம், அப்போ இது பண்ணுங்க.
சார். அவர் கொடுக்குற பேட்டி சார் வெளிப்படையா எல்லா பேப்பர்லயும் ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஏங்க இவர் அவர் பேட்டி கொடுக்குறாருங்க, இவர் பேசுகிறாருங்க. இப்போ சொல்லுங்க, அவராவது பேட்டி கொடுக்குறாரு, இவர் பேசுகிறாரு மேடை போட்டு.
ராகுல் காந்தி பேசினாரா? அமித்ஷாவும் ராகுல் காந்தியும் நீங்க சொன்னா ரைட்டு. இங்க ஒரு மேலிட பொறுப்பாளர் யாரா பேசிட்டு போவாங்க, அதுக்கும் இதுக்கும் வேல்யூ இருக்கு, வித்தியாசம் இருக்குல்ல சார்.
ஏன் இங்கே இங்கே சும்மா இவர் இவர் டிடிவி பேசினா அவ்வளோ தூக்கிட்டு ஓடிடுறீங்க, sengottaiyan பேசினா தூக்கிட்டு ஓடிடுறீங்க.
யார் பேசுறான்றதை பொறுத்து தானே மாறும். அவர் அந்த கட்சியினுடைய தலைவர், கூட்டணி.
அப்போ அமித்ஷா பேசினாரா? பிரதமர் மோடி பேசினாரா? இப்போ நான் கேட்குறேன், மோடி சொன்னாரா இவர் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னு? இல்லை அமித்ஷாவே எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னு சொன்னாரா?
எடப்பாடின்னு சொல்லலை இல்ல,
எடப்பாடி இல்லைன்னு சொன்னாரா?
எடப்பாடின்னு சொன்னா இந்த பிரச்சனையே இல்லை சார்.
எடப்பாடி இல்லைன்னு சொன்னாரா?
கடவுள் இல்லைன்னு சொல்ல இருந்தா நல்லா இருக்கும்னு கமலஹாசன் சொல்ற மாதிரி இருக்கு இது.
ஏங்க எடப்பாடி இல்லைங்க வேற. இப்போ என்னத்து கூட யாரோ ஒருத்தர் உளறி வச்சிருக்காரு, நாங்கள் சொல்கிற ஆள் தான் முதலமைச்சர்னு அமித்ஷா சொன்னாருன்னு. சொல்லுங்க, அந்த மாதிரி எங்கேயா சொன்னாரா? இல்லை அண்ணாமலை பேச்சுக்கு நூற்றுக்கு நூறு, நேற்று கூட இந்த இந்தியா டுடே இதில் அவர் பேச்சில் பத்து தடவை சொல்கிறாரு, எடப்பாடி அண்ணன் தான் முதலமைச்சர் அப்படின்றாரு. எல்லாருமே சொல்கிறாங்க, பாஜக த தலைவர்கள் நயினார் நாகேந்திரன் எல்லாம். அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல அமித்ஷா இவ்வளவு தூரம் பண்ணது கூட்டணி தர்மத்துக்கு
ஏங்க உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? மாநில தலைவர்லேருந்து முன்னாள் தலைவர்லேருந்து மூத்த தலைவர் வரைக்கும் எல்லாரும் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பிரச்சனை? தெரியுதா அஜெண்டா என்னன்னு? நீ யார் வேணா சொல்லிக்கோ, நாங்கள் எதுலையாவது தேடுவோம்.
இல்ல சார், இல்ல சார்,
இந்த தேடலு இந்த தேடலு இந்த தேடலு நூற்றி இருபத்தஞ்சி சீட்டுக்கு நாங்கள் குறி வச்சு இயங்குவோம்னு சொல்கிறப்போ அட்ரா கேட்டாங்கடா டக்குன்னு போய் ஸ்டாலின்ட்ட என்னங்க இந்த மாதிரி மேலிட பொறுப்பாளர் பேசுகிறாருன்னு அப்படியோ இல்லை ஒரு அதை ஒரு விவாதமாக மாற்றுறதோ, காங்கிரஸ் நூற்றி இருபத்தஞ்சி கேட்குது, அப்போ இவர்கள் எல்லாம் என்ன கூட்டணிக்குள்ள பிரச்சனை வருமா, காங்கிரஸ் இது பண்ணுமா, விஜய்கிட்ட போவார்களா? எதுவுமே இல்லையே. தூங்குறீங்களா? மீடியாக்கள் அப்படி தான் இருக்கா? மீடியானா என்ன? அங்கே கேட்டுன்னா அங்கே நமக்கு ஒரு நல்ல இது வேணுங்க, சுவாரஸ்யமான விஷயம் வேணும். அங்கே அமித்ஷா சொல்லிட்டார், கேட்டீங்க, அது ரைட்டு. அதே மாதிரி இங்கே கேட்டிங்கன்னா நான் ஏற்றுக்குவேன், சார் இங்கேயும் வச்சு செய்கிறோம் சார்னு. வாயை மூடிக்கிட்டு இருக்கிறீங்களே. ஜிஎஸ்டி குறைச்சாங்க, எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவது ஒரு டிபேட் நடத்துனாங்களா? இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து அஞ்சு பர்சன்ட் குறைக்கிறாங்க. சில இதெல்லாம் ஜீரோ, சில இது பன்னெண்டு பர்சன்ட்டு. மருத்துவ பொருள் ரொம்ப பாசிட்டிவான விஷயம். யாராவது பேசுனாங்களா? ஆனால் அன்றைக்கி என்ன பேசுகிறாங்க? செங்கோட்டை மேட்டர் எடுத்துகிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க.
முருகன் சும்மா அப்படியே போவார். ஆர்எஸ்எஸ் வழி பிரகாரம் தான் இது. நானே சொன்னேன், இந்த இந்த இவங்க பாஜக தலைவர்கள் சில பேர்கிட்ட சொல்லும்போது, இவங்களெல்லாம் கொஞ்ச நாளைக்கு விடாமல் இருங்க. இந்த முருகன், எச் ராஜா கூட கொஞ்சம் திருந்திட்டாருன்னு நினைக்கிறேன். நாதஸ் முன்ன மாதிரிலாம் பேசுறதில்ல. இவர் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் வழி நடந்தால் என்னென்னு நான் சொன்னேன். அடுத்த செகண்ட் இப்படி இது போட்ட சொன்னேன், அடுத்த செகண்ட் பாருங்க இங்கே அஜெண்டா போயிடும், தூக்கிட்டு ஏடிஎம் காரங்கிட்ட போய் கேட்பாங்க பாருங்க. அதே மாதிரி போது விவாதங்கள்லையும் இந்த இது கொடுக்கப்படுது. இதுல எல்லாம் ஃபெயிலியருங்க ஏடிஎம்கே. இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆட்களை பேச வைக்கிறது, ஊடகங்களை இது ஊடகங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. ஏன்னா அங்கே ஸ்ட்ராங்காக பேஸ்மெண்ட் விழுந்துச்சு. ஏன்னா நீ அவன் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறான், நீ நேற்று போயிட்டு திடீர்னு பண்ணா, அதுவும் நீ சொல்கிற ஆள் எந்த ஆளை வச்சு போய் பண்ணுறன்றதெல்லாம் இருக்குல்ல. இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணப்படுது. முதல் விஷயமே செங்கோட்டையனை தான் குற்றம் சாட்டணும் நேரடியாக. அது யாருமே செய்யலை, எல்லாருக்கும் அஜெண்டா. நீ மணி மட்டும்தான் பேசியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதிரி நீ யாரை, நீ எப்படி நீ போய் நீ செங்கோட்டையனை பார்ப்ப? பிரிந்தவர்கள் ஒன்று கூடணுன்ற கட்சியை பற்றி நீ பேசுகிற, உன் கட்சிக்கும் அங்கே இருக்கிற தேசிய தலைமைக்கும் என்ன சம்மந்தம்?
இல்லை அதுதான் சார், இப்போ இதுக்கு எடப்பாடி ரியாக்ட் பண்ணிட்டாருன்னா நிச்சயமா இது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். நாளைக்கு வேற யாரும் அதை பண்ணாம இருப்பாங்க, பண்ண மாட்டாருன்னு
இல்லைங்க, அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க ரியாக்ட் பண்ணுவாங்க பண்ணாமல் போவாங்க. ஆனால் மீண்டும் செங்கோட்டையன் உள்ளே வருவாரான்றது சொல்ல முடியாது.
இல்லை. இப்போ அமித்ஷா பண்ணார் இல்லையா, அதுக்கு ஒரு வகையில அதிமுக ரியாக்ட் பண்ணாதானே நாளைக்கு வந்து வேற ஒரு தலைவர்கள் போய் பார்க்காம இருப்பாங்க.
வர்றதுக்கான நீங்கள் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் இதே வேலையை பண்ணியிருந்தாரா இல்லையா? கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டே அப்போ என்ன ரியாக்ட் பண்ணாங்க? கொஞ்சம் பேசுவாங்க, கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
இல்லை சார், இப்படியெல்லாம் இருக்கிறது தானே அதிமுக மீதான அந்த நம்பகத்தன்மையோ இல்லை எடப்பாடியினுடைய லீடர்ஷிப்பையோ கொஸ்டின் பண்றாங்க.
இல்லைங்க, ஒரு கட்சி அவங்க யார் என்ன நீங்கள் அப்படி வச்சா நீங்கள் பாருங்கள், யாரையும் தக்க வைக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ அவர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டாருன்னா யார் சார் பேச முடியும் அதுக்கப்புறம்?
யார் எதிர்த்தாங்களும் சர்வாதிகார போக்க வெளியே துரத்துறாங்க.
இல்லை, அமித்ஷாவுடைய நடவடிக்கை சொல்றேன் நான், செங்கோட்டையன் பார்த்து கூட கேட்கல நான். நீங்க அன்னைக்கு சொன்ன வார்த்தை என்ன? உங்க உட்கட்சி பிரச்சனையில தலையிட மாட்டோம். அப்புறம் எதுக்கு நீங்க பாத்தீங்க? இது வந்து கூட்டணிக்கு அழகல்ல. ஒரு அறிக்கையோ இல்லை வேற ஏதாவது ஒரு தலைவர்களை அனுப்பி பேசியோ முடிச்சாங்கன்னா ரைட்டு. அவர் பேசினாரு, இது கூப்பிட்டு பேசியிருக்காரு, இவங்க அமைதியா இவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தா அதுவே ஒரு தவறான சிக்னல் தானே. தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
அது அது வந்து இவர்களுக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வெளியில் பார்க்குறவங்களுக்கு இவர்கள் இன்னும் இந்த மாதிரி விஷயங்களில் பயப்படுறாங்கன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக தலைவர்கள் கூட இதுக்கு ரியாக்ட் பண்ணல. நீங்கள் சொல்கிறபடி செங்கோட்டையன் டெல்லி கிளம்பி போய் அங்கே போய் பார்த்த உடனே இங்கே நீக்கியிருந்தாங்கன்னா ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைமைன்னு இது பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கும் இங்கே அஜெண்டா கொடுத்து வேறு ஏதாவது கிளப்புவாங்க. ஆனால் இதை பண்ணணும். இப்போ நீங்கள் டிடிவி
இல்லை, குறைந்தபட்சம் ஜெயக்குமார் மாதிரி யாராவது ஒரு ஸ்போக்ஸ் பர்சனை அனுப்பி கூட ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து இது சரியல்லன்னு ஒரு இவங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தணும் இல்லையா? அது கூட பண்ணலையே.
பண்ணணும், அது பண்ணணும். டிடிவி பேசுகிறார்ல, அவர் முதலமைச்சர்னா நான் என்டிஏல இல்லைன்னு, என்டிஏக்கு இங்கே தமிழ்நாட்டில் நாங்கள் தான் தலைவர், நீ இல்லை அப்படின்னு அறிவிக்கணும். இந்த ஸ்டஃப் இருக்கணும். என்னமோ தெரியல, இல்லை இல்லை அவர்கள் என்ன போக்கு எடுக்கிறாங்க நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் யோகிய சிகாமணி மாதிரி பேசிக்கிட்டு நீங்கள் ஏன் அங்கே போய் பார்க்குறீங்க? உங்களுக்கு யார் அவர்?
இல்லை நீங்களே சொல்கிறீங்களா எங்களுக்கெல்லாம் அவர் தான் தலைவருன்னு? அந்த தோற்றத்தை உருவாக்குறீங்களான்னு கேட்குறேன். அப்போ இவர்கள் சொல்கிற மாதிரி பாஜக வந்து அதிமுகவை கபலீகரம் செய்கிறதா? இப்போ இவர் திருமாவளவன்லாம் சொல்கிறாருல்ல, நான் கூட என்ன சொன்னேன், சீட்டே பார்த்தீங்கன்னா அதிமுக தான் பாஜக கொடுக்கணும்.
இல்ல மக்கள் மனசுலயுமே அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்கல்ல, பிஜேபி தான் இன்னும் ஏடிஎம்கே கண்ட்ரோல் பண்ணுது.
அந்த விவகாரத்தில் நீங்கள் எடப்பாடி கொஞ்சம் வேகம் எடுக்க தான் செய்யணும். அவர் என்ன காரணத்துக்கால நிதானப்படுறான்னு தெரில. இந்த நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, தமிழக பாஜக தலைவர்கள் இந்த விவகாரத்தில் ரொம்ப நிதான போக்கை கையாளுறாங்க. ஈவன் அண்ணாமலை கூட கொஞ்சம் பொறுமையாக இருங்கண்ணே, அண்ணன் டிடிவினே கொஞ்சம் பொறுமையாக இருங்கண்ணே அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்படி வேறமாக மூவ் பண்ணுறாரு. எடப்பாடி தான் முதலமைச்சர்னு வலியுறுத்துறாரு. இவன் தமிழிசையோ இவர் சீனிவாசனோ இல்லை மற்ற தலைவர்களோ ஒரு நிதான போக்கை கையாளுறாங்க. அவங்களுக்கு என்னென்னா, தமிழ்நாட்டில் வாராது வந்த மாமணி போல் மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சிருக்கு. அதை இருந்தாலும் போட்டு உடைக்கிறாரு அப்படின்றது தான் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நீங்கள் நேற்று கூட ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார், அதிமுக தலைமையில் கூட்டணி வச்சு ஜெயிக்கணும்னு பாஜகவுக்கு என்ன தேவை இருக்குது, அதிமுக ஜெயிக்கணும்னு? திமுக வந்து பாஜகவுக்கு எதிரி இல்லைன்னு நீங்கள் எப்படி எதிரி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஏன் திமுக ஆட்சி அமைஞ்சாதான் என்ன பாஜகவுக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அப்படின்னா ஏன் அவ்வளவு இறங்கி வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்? சரி, அப்படியே கூட்டணியாக வச்சா கூட அண்ணாமலையை மாற்றுறதுக்கு என்ன அவசியம்? நம்பர் ஒன் லீடர் அவர் அண்ணாமலை, மாற்று கருத்தே கிடையாது. அவரை ஏன் மாற்றணும்? அதிமுக பேச்சை கேட்டு அண்ணாமலை மாற்றி ஏன் என்ன நாகேந்திரனை கொண்டு வரணும்? சரி, திமுகவே வரட்டும், யார் இருந்தால் என்ன எங்களுக்கு அப்படின்னு ஒரு தேசிய கட்சி நினைக்குதுன்னா தமிழ்நாட்டில் பாஜக எப்படி வளரும்? இதே ஒரு முப்பது சீட்டோ முப்பத்தஞ்சு சீட்டோ கேட்டு அதிமுக தலைமையில் கூட்டணி வலுவாக நின்று ஜெயிச்சு ஒரு இருபது எம்எல்ஏ பாஜக கிடைச்சா ஒன் ஸ்டெப் ஃபார்வர்டு தானே. அந்த வாய்ப்பு இப்போ கிடைக்கும் போது பாஜக எதுக்கு அதை மறுக்கணும்? நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, பாஜக வந்து அப்படி பார்க்கல அப்படி இப்படின்னு சொன்னார். ஆனால் நான் கேட்குற கேள்விக்கு எங்கே பதில் இருக்குது? அப்படின்னா அண்ணாமலை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லையா? அது மாற்ற முடியாதுங்க, சொல்லிட்டு போகலாம்ல. ஏன்னா அண்ணாமலை வச்சா இன்னும் பண்ணலாம் நல்லா. இப்போ பாஜகலே கீழெல்லாம் என்ன பேசுகிறாங்க, ஏன்னா அண்ணாமலை மாதிரி லீடர் இருந்தால் இன்னும் பாஜகவுடைய அந்த இது போயிடுச்சிங்க, குறைஞ்சிச்சிங்க பேசுகிறாங்களா இல்லையா? அதை எப்படி தலைமை அனுமதிக்குமா? அப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி தானே இறங்குறாங்க. நான் அவர்கிட்டே சொன்னேன், அப்போ ஏன் செங்கோட்டையனை கூப்பிட்டு பார்க்குறாருன்னு கேட்டாங்க. ஆ, இப்படி கூட இருக்கலாங்க, ஒருவேளை எடப்பாடியே சொல்லியிருக்கலாம், கூப்பிட்டு பேசுங்க நீங்கன்னு சொல்லியிருக்கலாம். என்கிட்ட அவர் கண்ட்ரோல் இல்லாமல் இப்படி போகிறாரு, இங்கே ஏதோ ஒரு அஜெண்டாவில் அவர் இயங்குறாரு, நீங்களே ஆப்ரே ஆப்ரேட் பண்ணுங்கள், அவர் டிடிவி பேசுங்க, sengottaiyan பேசுங்க, நல்ல முடிவு வரட்டும், நம்ம ஏற்றுக்கலான்னு கூட போகலாம். அதனால கூட எடப்பாடி இந்த நிதான போக்கை கையாளலான்னு சொல்கிறேன். மற்றவங்களையும் பேச பேசாதீங்க.
என்னுடைய அனுமானம் சொல்கிறேன். இந்த விஷயம் முடிகிற வரைக்கும் நான் அவங்கள்ட்டே சொல்லியிருக்கேன், கூப்பிட்டு பேசிட்டேன்னு சொல்லியிருக்காங்க, பேசட்டும். அது வரைக்கும் நம்ம இதில் கூட யாரும் sengottaiyan எதிராகவோ இது பேச வேணாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அதனால் இது என்ன உள்ள நடக்குதுன்னு தெரில. ஏன்னா இந்த நிதான போக்கு வந்து முதல்ல நீங்கள் சொன்னபடி பட்டு நடவடிக்கை எடுக்கணும். போய் பார்த்தியா அப்படியே போய்டு, போய் பிஜேபியில் கூட போய் சேர்ந்துக்கோ. நீ என்ன சொல்கிற, நாங்கிற வரைக்கும் என்டிஏல வரமாட்டியா, நீ வரவே வேணாம், நீ கிளம்பு போ, தாவேகாவுக்கு போ அப்படின்னு எடுக்கலாம். இது ஜெயலலிதா பாணி. இவர் பாணி கொஞ்சம் வேறு ஏதாவது இருக்கும். இல்லை இந்த அஞ்சு அவர் கூட இருக்கிற மற்ற தலைவர்கள் அந்த அஞ்சு பேர் சொல்கிறாருல, அந்த அஞ்சு பேர் கூட சொல்லியிருக்கலாம், கொஞ்சம் நிதானமாக பண்ணுவோன்னே, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குது, அங்கேயே அவங்களே பேசிட்டோம், இவர் தான் போகிறார்ல கூப்பிட்டு பேசிட்டோம். ஏன்னா அவங்க நிர்மலா சீதாராமனை பார்த்துருக்காரு, அவங்க தான் இப்போதைக்கு இங்கே கொஞ்சம் எல்லா இதையும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அப்போ அவங்க கூட சொல்லி இது பண்ணலாம், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்குலாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, இது டிஎம்கேக்கு சாதகமாக அமையும்னு. அப்போ அவர் கோரிக்கை இந்த மாதிரி எனக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு அவர் எல்லாம் சுற்றி சுற்றி என்ன வராங்கன்னா இவருக்கு சீட்டு இல்லை, அது தெரிஞ்சு தான் இவர் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாருன்றாங்க. அப்போ அவர் அதை கூட சொல்லியிருக்கலாம், எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க முடிவு பண்ணியிருக்காங்கன்னு, அது நாங்கள் பேசிக்கிறோங்க பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் விரிசல் விரிசல் தான், இவர் என்ன தான் உள்ளே வந்தாலும் வச்சு செஞ்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி பேசி, ஆனால் ஒட் பாஜகவுடைய அமித்ஷாவே நேரடியாக வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி இங்கே பேட்டி கொடுத்து கொஞ்சம் இறங்கி வந்து அது அவங்க உட்கட்சி பிரச்சனைன்னு பேசுறதெல்லாம் நான் பார்க்கும் பொழுது நான் எப்படி பார்க்குறேன்னா, திமுகவை வீழ்த்தணுன்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. அதில் ஏடிஎம்கேவை இந்த டீமெல்லாம் உள்ளே கொண்டு வரணுன்றதுல உறுதியாக இருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். அது ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு வகையில் டிடிவி என்டிஏ கூட்டணியிலையோ சசிகலா இந்த கூட்டணி ஆதரிச்சோ ஒரு ஒற்றுமையை காமிச்சிட்டாங்க, ஓபிஎஸ்சியும் நாலு சீட்டியா நில்லு நின்று போ அப்படின்னு என்டிஏக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா பார்க்க நீங்கள் நீங்கள் இவங்க சொல்கிற அந்த பிரச்சாரம் அடிபட்டுரும், என்டிஏ வலுவாகிடுச்சு அப்படின்னு. இவங்களாம் வந்துட்டால் பாமகவோ மற்றவங்களுக்கும் பிரச்சனை இருக்காது, டக்கு டக்குன்னு எல்லாம் ஃபார்ம் ஆகிடும். அந்த இதுக்கு தான் யோசிக்கிறாங்களோ அப்படின்றது. அதனால் நம்ம வந்து எல்லாவற்றையும் ஒரு இன்னும் எட்டு மாதம் இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தோடு தான் இதை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
நன்றி.
நன்றி.